ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டு தலைக்கறி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. பட்டை கொஞ்சம் போட்டு நம்ம எல்லாத்தையும் இது வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சோம்பு, சீரகம், கொத்தமல்லி, அதாவது வரமல்லி, நம்ம தேவைக்கேற்ப வந்து வரமிளகா, அப்புறம் வந்து பட்டை. இது கூட வந்து நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் எப்போயுமே வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டு இது நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கிறோம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் துருவன தேங்காய், அதாவது அரை கப்பு வந்து துருவன தேங்காய் வந்து இது கூடயே நல்லா போட்டு நல்லா தேங்காய் வந்து நல்லா ப்ரௌனிஸாக ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிறோங்க. இது வதக்கி எடுத்து ஒரு தனியாக கொஞ்சம் ஆற வச்சு இப்போ வந்து நம்ம குக்கரில் தான் நம்ம வந்து விசில் விட்டு எடுக்க போகிறோம். அதனால் வந்து குக்கரில் வந்து எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூட வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி போட்டால் தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ வீட்டிலேயே நீங்கள் இஞ்சியும் வெள்ளை பூண்டும் நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட வந்து நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து 2 தக்காளி நான் போடுறேன். ஒரு தக்காளி போட்டு செய்யலாம். எனக்கு வந்து காரம் வந்து நான் அதிகமாக சேர்க்க மாட்டேன். அதனால் தக்காளி வந்து இனிப்புக்காக கொஞ்சம் 2 தக்காளி போட்டிருக்கேன். இதில் வந்து மிளகா, காரத்துக்கு அந்த மாதிரி சில்லி மிளகாத்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா நான் வந்து பாக்கெட்லேயே தான் போடுறேன். எனக்கு வந்து அளவு தெரியும். நீங்கள் வந்து அளவோடு போனோன்னா ஸ்பூனில் வந்து மட்டன் மசாலா 2 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இதில் மஞ்சப்பொடி நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நீங்கள் மஞ்சப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து நம்ம தலைக்கறி வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மல்லி சீரகமெல்லாம் தனியாக வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டு மெத்தடில் அரைச்சி நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி உப்பு வந்து தேவையான அளவு போட்டு தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கிரேவியாக வேணுங்கிறவங்க தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. 4 விசில் இல்லை 5 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் 4 விசில் 5 விசில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் தண்ணி வந்து நல்லா திக்காகும், எண்ணெய் வந்து மேலே மிதந்துட்டு வரும். அவ்வளோதாங்க, ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தி ஆட்டுக்கொழுப்பு வறுவல், மூளை வறுவல், தலைக்கறி குழம்பு.